தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அடுத்தது, பலருடனும் தனியாகவும் மந்திராலோசனை செய்யாமல் இருக்கின்றாயா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது முதல்ல என்ன சொல்றாரு, ஒரு ராஜனின் வெற்றிக்கு காரணம் மந்திராலோசனை அப்படின்றாரு. அப்போ பலருடனும் தனித்தும் மந்திராலோசனை செய்ய வேண்டும், அது செய்ய தவறிவிடவில்லையே அப்படின்றத தான் இந்த கேள்வியில அவர் குறிப்பிடுகின்றார். பலருடன் மந்திராலோசனை அப்படின்னும் போது ஏற்கனவே பார்த்தோம், மந்திரிகளுடன், அதுக்கப்புறம் அந்த மெச்சூர்டு புத்தி கூர்மையுடையவர்கள், இவர்களோடெல்லாம் வந்து கலந்து ஆலோசனை செய்ய வேண்டும் அப்படின்னு. தனித்து அப்படின்னா அந்த மேல என்ன கேட்டிருக்காரு, பின்னிரவு காலங்களில் சிந்திக்கின்றாயா அப்படின்றாரு. இந்த மந்திராலோசனை அப்படின்றது வந்து மந்திரிகளுடன் ஆலோசனை அப்படின்றதா மட்டும் நம்ம எடுத்துக்க கூடாது. அந்த புத்தி பலம், மந்திர பலம் அப்படின்றது புத்தி பலம்னு சொன்னார் இல்லையா? ஸோ நமது புத்தியை வைத்து தனியாக நீ இதையெல்லாம் உனக்குள்ளேயே ஆலோசனை செய்து கொண்டிருக்கின்றாயா அப்படின்றதையும் நம்ம இதில் அர்த்தமா எடுத்துக்கணும். அடுத்தது முக்கியமான கேள்வி, நீ செய்யும் மந்திராலோசனை தேசமெங்கும் பரவாமல் இருக்கின்றதா அப்படின்னு கேட்கிறார். இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம ஒரு விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்றோம், இல்லை நாமே முதல்ல நமக்குள்ள வந்து அதை ஆலோசனை செய்து கொண்டிருக்கின்றோம். அதுக்கப்புறம் மேபி மற்றவர்களுடன், மந்திரிகளுடன் வந்து ஆலோசனை செய்து கொண்டிருக்கின்றார் ஒரு அரசர் அப்படின்னும் போது, ராஜா இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி இருக்கிறாராம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாடு முழுக்க பேச ஆரம்பிச்சாங்கன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அதுக்கப்புறம் அது மந்திராலோசனை, அந்த கான்ஃபிடென்ஷியல் அப்படின்றதுல என்ன அர்த்தம் இருக்குது? நாம் ஒரு விஷயத்தை பற்றி தீவிரமாக டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதை எக்ஸிக்யூட் பண்ணுற வரைக்கும், சொல்லப்போனால் அந்த எக்ஸிக்யூஷன் முடிகிற வரைக்குமே அதனுடைய அந்த ரகசியம் காப்பாற்றப்பட வேண்டும். ஆனால் அதுக்கு முன்னாடியே எல்லாரும் இந்த மாதிரி ஒரு பிளான் கொண்டு வர போகிறாங்க, அந்த மாதிரி பண்ண போகிறாங்க, இந்த மாதிரி மாற்ற போகிறாங்க இப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த ஆலோசனைக்கான சாங்டிட்டி அப்படின்றதே கிடையாது. அடுத்தது பாருங்க, ரொம்ப நுட்பமான ஒரு விஷயம். சிறிய உபாயமும் பெரிய பயனும் உள்ள காரியங்களை ஆராய்ந்தெடுத்து அவற்றிற்கு தடங்கல் வராமல் இருக்க உடனடியாக செய்ய தொடங்குகின்றாயா அப்படின்னு கேட்கிறார். இதுல ரெண்டு முக்கியமான பார்ட் நம்ம பார்க்கணும். சொல்லப்போனா மூணுன்னு சொல்லலாம். சிறிய உபாயம், பெரிய பயன். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பெரிய காரியங்களை செய்து அதனால பெரிய பயன் அடையலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு சின்ன டாக்டிஸ், டெக்னிக் அப்படி சொல்லாமா, அந்த சின்ன உபாயம் செய்வதால் மிகப்பெரிய பலன்கள் வரக்கூடிய காரியங்களும் இருக்கு. இதை வந்து ட்வீக் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அந்த மாதிரி காரியங்களை ஆராய்ந்தெடுத்து, ஏன்னா பெரிய காரியங்களை பண்ணணும் அப்படின்னு சொன்னா காலவிரயம் ஆகும். இந்த சிறிய உபாயங்கள் ஆனால் அதனால பெரிய பயன் அப்படின் போது விரைவிலேயே முடிக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். அதனால தான் சிறிய உபாயங்களால் பெரிய பயனை தரக்கூடிய காரியங்களை கண்டறிந்து அப்படின்றாரு. சரி, அதை கண்டுபிடிச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு சின்ன உபாயத்தினால பெரிய பலன் வருது அப்படின்னு இப்போ இதை எக்ஸிக்யூட் பண்ணணும். அதுக்கு தான் அவர் சொல்றாரு, அதற்கு தடங்கல் ஏற்படாமல் இருப்பதற்காக விரைந்து முடிக்கின்றாயான்னு கேட்கிறார். ஏன்னா எந்த ஒரு காரியமும் இந்த டைம் டிலே அப்படின்னு இருந்ததுன்னா பல நேரங்களில் கம்ப்ளீஷன் திணறும். அதனால தான் ஒரு திட்டம் போட்டால் சட்டு புட்டுன்னு முடிக்கணும் அப்படின்றது. இது வந்து time over run, cost over run அப்படின்னு ப்ராஜெக்ட்லலாம் சொல்லுவாங்க. அதை எக்ஸிக்யூட் பண்ணாமல் ஒன்று வந்து எக்ஸிக்யூஷன் ஆரம்பித்து டிலே ஆறுது அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொன்று எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கே சரி இப்போ பண்ணிக்கலாம், இல்லை அடுத்த மாதம் பண்ணிக்கலாம், இல்லைங்க இது வந்து தை மாதம் வரட்டும், இல்லை வந்து நம்ம வந்து ஆடி மாதத்தில் பண்ணிக்கலாம், இப்படி தள்ளி போட்டுக்கின்னே இருக்கக்கூடாது. அப்போ என்ன ஆகும், அந்த உபாயம் அந்த காரியம் இது வேணா மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த உபாயத்தை இப்போ நம்ம செய்ய போகிறோம்னா அதுக்கான சாதகமான சூழ்நிலை இப்போ நிலவுகின்றது. நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சாதகமான சூழ்நிலை மாறலாம், பாதகமான சூழ்நிலை உருவாகலாம். அப்போ அந்த உபாயத்தை நாம் எக்ஸிக்யூட் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போகலாம். அதனால தான் தடங்கல் ஏற்படா வண்ணம் விரைந்து முடிக்கின்றாயா அப்படின்னு கேட்கிறார். எவ்வளவு நுட்பமான விஷயங்கள் பார்த்தீங்களா ஒவ்வொன்றுத்துலையும். அடுத்தது, சந்தேகிக்கப்பட்ட வேலைகள் அனைத்தையும் நீயே நேரில் பார்க்கின்றாயா அப்படின்னு கேட்கிறாரு. பார்த்த பிறகு அதை அவர்களிடம் ஒப்படைக்கின்றாயா அப்படின்னு கேட்கிறாரு. இது வந்து ரெண்டு பார்ட்டா பார்க்கலாம். அது என்ன சார் சந்தேகிக்கப்பட்ட வேலைகள் அப்படின்னா, ஒரு வேலையை நம்ம வந்து ஒருத்தர்கிட்டயோ பலர்கிட்டயோ ஒப்படைக்கணும். அந்த வேலை வந்து சிறப்பாக நடைபெற வேண்டும். ஒரு மிலிட்ரி சீஃப் ஒருத்தர் சொன்னார், அவர் ஜெர்மன் தளபதி தான். அதாவது ஒரு அவருக்கு கீழே இருக்க ஒருத்தர்கிட்ட நம்பி ஒரு வேலையை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் வந்து அதை ஒழுங்காக செய்கிறானா அப்படின்னு நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா அதற்கான தகுதி இருக்கு அப்படின்னு நான் கன்வின்ஸ் ஆனால் மட்டும்தான் அந்த வேலையை அவன்கிட்ட கொடுப்பேன். அப்படி முழு நம்பிக்கை இருக்கு அப்படின்னும் போது நான் பின்னாடியே போயிட்டு அவன் பண்ணிட்டு இருக்கானா செஞ்சு முடிச்சிட்டானா அப்படின்னு பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் எல்லாருமே வந்து அந்த மாதிரி துணை தளபதிகள் அந்த மாதிரி ஆட்கள் கிடைப்பது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதுலேயும் நீங்கள் பணியாளர்கள் இல்லை மற்றவங்க கிட்ட ஒரு வேலையை ஒப்படைக்கிறீங்க அப்படின் போது அந்த வேலை ஒரு வேளை இவங்க வந்து இதை தாமதப்படுத்துவார்களா இல்லை சரியா செய்வார்களா அப்படின்ற சந்தேகம் வந்ததென்றால் யாரையோ ஒருத்தர் கூப்பிட்டு என்னப்பா அவங்க பண்றாங்களா போய் பார்த்துட்டு வா, அதை மட்டும் செய்யக்கூடாது. நீயே நேரில் சென்று பார்க்கிறாயா அப்படின்னு கேட்கிறார். அப்பதான் அந்த பணியானது செம்மையாக நடைபெறும்.
சரி, பார்க்குறீங்க, பார்த்துட்டு அதில் ஏதோ குறைகள் பிழைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை வந்து சரி செய்ய சொல்லுறோம், இல்லை வந்து சரியாகவே நடந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னா, அதாவது பல வேலைகள் அந்த பெரிய அதிகாரி வந்து பார்க்குறாரு, அப்பப்போ நேரில் வந்து என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத வந்து அவர் சூப்பர்வைஸ் பண்ணுறாரு அப்படின்னு தெரிஞ்சாலே அது பாட்டுக்கு கட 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 கடன்னு சிறப்பாக நடைபெறும். அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்கங்க, நம்ம எப்போ முன்ன பண்ணி முடித்தாலும் யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு இருந்தால் அது சாதாரணமாகவே ஒரு தொய்வு இருக்கும் அந்த வேலையில். ஸோ அந்த மாதிரி சந்தேகம் வரும்போது ஒரு ராஜன் நேர போய் பார்க்கணுன்றாரு. சரி, பார்த்துட்டாரு, அதில் பிழை இருக்கின்றது, அதை கரெக்ட் பண்றாரு, இல்லை பிழை இல்லை அப்படின்னும் போது பார்த்தவற்றை அவர்களிடம் ஒப்படைக்கின்றாயா அப்படின்னா அதை வந்து அந்த பணியை அதை செஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ரைட்டு நீங்க கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. இப்ப சொல்லுங்க, மகாபாரதத்தை வீட்டில் வச்சுக்க கூடாது அப்படின்னா இந்த மாதிரியான மேனேஜ்மெண்ட் டெக்னிக்ஸ் இது வந்து அலுவலகத்தில் மட்டும் இல்லை, வீட்டில் எல்லா இடங்கள்லையும் நமக்கு தேவையான ஒரு அறிவுரை. எவ்வளோத்தெல்லாம் நாம மிஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அடுத்ததா கேட்கிறார், அதாவது வேண்டியவர்களும் பொருளாசையற்றவர்களும் குலக்கிரமமாக வந்தவர்களுமான வேலைக்காரர்களால் அந்த பணிகள் செம்மையாக செய்யப்படுகின்றதா அப்படின்னு கேட்கிறாரு. அதென்ன சார் வேண்டியவர்கள் அப்படின்னா நமக்கு வேணுங்கிறவங்களுக்கு மட்டும் வேலை கொடுக்கணுமா? அப்படி அர்த்தம் கிடையாது. நமது நலனை விரும்புபவர்கள், அதுதானே முக்கியம். ஒரு ஆர்கனைசேஷனா இருக்கட்டும், இல்லை ஒரு நாடா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு குடும்பமா இருக்கட்டும், நமது நலனை விரும்புபவர்கள் நம்ம கூட இருந்து நம்ம கூட வந்து பணிகளை செய்தால் மட்டும்தான் அது சிறப்பாக நடக்கும். அதை விட்டுட்டு ஆமாம் யாராக இருந்தால் எனக்கு என்ன வந்தது, ஏதோ வரோம் போகிறோம் அப்படின்னு கடனிழவேன்னு வேலை செய்கிறவங்களை வச்சுக்கினா என்ன மாதிரி வேலை நடக்கும்னு சொல்லுங்க. இதுதான் வேண்டியவர்கள் அப்படின்னு சொல்றாரு. சரி, அடுத்தது பொருளாசையற்றவர்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மந்திரிகளுக்கும் இதைத்தான் தகுதியா சொல்றாரு நாரதர். பொருளாசையற்றவர்கள் அப்படின்றத ஒரு குவாலிஃபிகேஷனா வைக்கிறார். அதே குவாலிஃபிகேஷனை தான் பணியாளர்களுக்கும் வைக்கின்றார். எதனால அப்படின்னா, இந்த வேலை செய்யும் இடத்துல பண்டங்கள் திருடு போவது அப்படின்றத இன்னைக்கு நம்ம நிறைய பார்க்குறோம் இல்லையா? பொருளாசை இருப்பவர்கள் அப்படின்னு சொன்னா கட்டிங் கார்னர்ஸ், இங்கே இங்கே ஏதாவது பண்ணி அதில் ஏதாவது நம்ம பார்க்கலாமா பணத்தை அப்படின்ற மாதிரி சில பேர் நடந்துக்கலாம். அதனால தான் பணியாளர்கள் எப்படி இருக்கணும்னா பொருளாசையற்றவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு. அடுத்தது குலக்கிரமமாக அப்படின்னா இப்படி வச்சுக்கலாம், அந்த ப்ரொஃபஷனில் அவங்களுக்கு நல்ல டேலண்ட் இருக்குதா அப்படின்னு. உடனே இந்த குலத்தொழில் அப்படின்லாம் யாரும் குறுக்க வராதிங்க.
இன்னைக்கு ஐரோப்பிய நாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த வாட்ச் மேக்கிங் ஃபேமிலி அப்படின்னு இருப்பாங்க, இந்த ஹேண்ட்மேட் வாட்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த வைன் தயாரிப்பது, இது எங்கள் ஃபேமிலி பிஸ்னஸ், நாங்கள் வந்து பரம்பரை பரம்பரையாக வந்து 4-5 தலைமுறையாக இல்லை 7-8 தலைமுறையாக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், இந்த டெக்னிக்கை நாங்கள் யாருக்கும் சொல்லி கொடுக்க மாட்டோம் அப்படின்வாங்க. அதே மாதிரி வைர நகை செய்பவர்கள், இந்த மாதிரி நிறைய தொழில் செய்பவர்கள் வந்து அந்த தொழிலை ரொம்ப பெருமையாக நினைக்கிறாங்க. நாங்கள் வந்து இத்தனை தலைமுறையாக நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்னு முத முதல்ல ஆரம்பிச்சார் பாருங்க, மேபி அவர் பேர்லேயே அந்த நிறுவனங்கள் கூட இயங்கி கொண்டு வரும். ஆனால் இங்கே நாம் என்ன பண்ணுறோம், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் அப்படின்னு பெருசாக பேசிட்டு தொழில் செய்கிறவங்களை பார்த்து இளக்காரமாக பேசுகிறோம். இதுதான் நம்மளுடைய அந்த ஹிப்போக்ரஸி அப்படின்னு சொல்லணும். ஏங்க தொழில் பெருசு அப்படின்னு சொல்றீங்க, அடுத்தவனை ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, ஆட்டையை போடக்கூடாது. அப்போ நேர்மையாக எந்த தொழில் செய்தாலும் அதில் கௌரவம் தானே தவிர அதில் என்ன தலைகுனிவு இருக்குது. ஆனால் செய்கிற தொழிலை வச்சு ஏன் இது இவன் டீ கடைக்காரன், இவன் வந்து தோசை கடைக்காரன், இப்படி நாம பேசிகிட்டு இருக்கோம். எப்படி ஒரு ரெட்டை வேஷம் போட்டுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? அப்போது அந்த உண்மையிலேயே நேர்மையான தொழிலுக்கு நாம் மரியாதை கொடுப்பதாக இருந்தால் இந்த மாதிரி கிறுக்கு கேள்வியெல்லாம் வராது. இப்படிப்பட்ட வேலைக்காரர்களால் அந்த பணி செய்யப்படுகின்றதா அப்படின்னா இந்த குவாலிஃபிகேஷன்லாம் இருந்தால் அந்த பணி சிறப்பாக நடைபெறும் அப்படின்றத அறிவுரையாக கூறுகின்றார் நாரதர். அடுத்ததாக நாரதர் கேட்கிறார், நீ செய்கின்ற காரியங்களை அந்த காரியம் முடிகிற வரைக்கும் இல்லைன்னா அது முடியும் தருவாயில் மட்டும் மற்றவர்கள் அறிகின்றனரா அப்படின்னு கேட்கிறார். அதாவது நம்ம இப்போ ஒரு காரியம் செய்கிறோம் அப்படின்னா அது முழுசா முடிகிற வரைக்கும் நாம என்ன செய்கிறோம் அப்படின்றது மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது. ஆர் அட்லீஸ்ட் அது முடிகிற போற நேரத்தில் தெரிஞ்சா கூட ஓகே. ஏன்னா சில காரியங்கள் வந்து நம்ம செஞ்சு முடிக்கிற வரைக்கும் மற்றவங்களுக்கு தெரியாது, சில காரியங்கள் வந்து முடிக்கும் போது தெரிய வரும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு வீடு கட்டிட்டு இருக்கோம் அப்படின்னா முதல்ல அந்த இடத்த சுற்றி இப்போ இருக்க மாதிரி நம்ம வந்து தடுப்பெல்லாம் கட்டுறோம். என்ன பண்ணுறோம் அப்படின்றது தெரியாது, ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது அப்படின்றது மட்டும் தெரியும். அதுக்கப்புறம் அது முடிகிற நேரத்தில் அந்த சிமெண்ட் அடிக்கிறது அந்த மாதிரி இதெல்லாம் நடக்கும்போது அப்போ வந்து அது ஒரு வீடா இல்லை வந்து ஒரு ஹாஸ்பிட்டலா இல்லை வந்து ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸா அப்படின்ற விஷயம் நிச்சயமாக தெரிய வரும். இது முடியும் தருவாயில். சில காரியங்கள் வந்து அந்த காரியத்தை செஞ்சு முடிக்கிற வரைக்குமே மற்றவங்களுக்கு தெரியாது, தெரிய விடாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அப்போ அந்த முடியும் வரைக்கும் ஆர் முடியும் தருவாயில் அப்படின்னா அதை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து அரச காரியங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த மேனேஜ்மெண்ட் பிரின்சிபலில் நீங்கள் இதை அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா, புதுசாக நீங்கள் ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ண போறீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம டூ வீலர்ஸை எடுத்துக்கோங்களேன், அந்த டிசைன் ஸ்டேஜ்லேருந்து அப்படியே ரொம்ப ரகசியமாக கட்டி காப்பாற்றி வருவார்கள். அதுக்கப்புறம் அந்த மாடல் அதை வந்து டெஸ்ட் டிரைவ் அனுப்புவாங்க இல்லையா, அப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த பாடி ஃபுல்லாக பேப்பரு இல்லை வேற ஏதாவது கலர் ஸ்டிக்கரை ஒட்டி அனுப்புவாங்க. பெரும்பாலும் அது வந்து வெள்ளையில் ஸ்ட்ரைப்ஸ் போட்ட மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த டிசைனே கூட மார்க்கெட்டில் அவங்க லான்ச் பண்ணுற வரைக்கும் தெரியக்கூடாது. ஏன்னா அது ஒரு ப்ரோட்டோடைப்பாக இருக்கலாம், அந்த டெஸ்ட் டிரைவுக்கு அனுப்பலாம், அதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத பார்க்கறதற்காக. ஏன் வந்து இவ்வளோ கான்ஃபிடென்ஷியலாக இருக்கணும் அப்படின்னா, ஒருவேளை இவங்க அந்த ப்ராடக்டை லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த டிசைனை மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால், வழக்கம் போல் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த கால தாமதங்கள்லாம் அப்படின்னு. அப்போ நீங்கள் டிலே பண்ணுற நேரத்தில் வேற யாராவது அதை லான்ச் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. அதனால தான் வந்து அது முடிகிற வரைக்கும் அது தெரியாமல் இருக்கின்றதா, இந்த விஷயம் முடிகிற வரைக்கும் தெரியாமல் இருக்கணும். அகைன் எந்த அளவுக்கு ஆழமாக நமது அன்றாட வாழ்க்கையில், இது அரசர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தெரிய வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா, அதையெல்லாம் நாம மிஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது புரியுதா நண்பர்களே? அடுத்தது கேட்கிறார், முடியாத காரியங்களை மற்றவர்கள் அறியாமல் இருக்கின்றார்களா அப்படின்னு. இது வந்து போனதுல ஒரு மாதிரி கேட்டார், அதையே இன்னொரு வெர்ஷனா இப்படி கேட்கிறார். ஒரு காரியத்தை நீங்க செஞ்சு முடிக்கல, ஓகே, அது வந்து இன்னும் சில நாள் எடுக்கும் அது முடிக்கிறதுக்கு. ஆனா அது முடிக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்களுக்கு அதை பத்தி தெரியக்கூடாது. அதைத்தான் கேட்கிறார், முடியாத காரியங்களை மற்றவர்கள் அறியாமல் இருக்கின்றார்களா அப்படின்னு. எதுக்கு சார் அந்த மாதிரி மற்றவங்க தெரிஞ்சுக்காம இருக்கணும் அப்படின்னா, அகைன் நான் சொன்ன மாதிரி ஒன்று வந்து இன்னைக்கு லைஃப்ல நீங்க அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா மற்றவங்க வந்து அதை காப்பி எடுத்துட்டு போகலாம், ஆர் எல்ஸ் தடங்களை உருவாக்கலாம். இப்போ நீங்களே கூட வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆர் வேற ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. Let us say ஒரு இடத்துல வந்து ஒரு இடம் வாடகைக்கு வருது, அங்கே ஒரு கடை போடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்போ வந்து இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அது முடியிற வரைக்கும் மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கணும். தெரிஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹா இங்கே இந்த மாதிரி கடை வருதா, நாம அதுக்கு முன்னாடி அங்கே ஒரு கடையை போட்டணும் அப்படின்ட்டு நிறைய போட்டி வரலாம் இல்லையா. அதனால தான் நம்ம காரியங்கள் முடிகிற வரைக்கும் மற்றவர்கள் அறியாமல் இருக்கின்றார்களா அப்படின்றத கேட்கிறார். நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இதை வந்து குரூப் ஸ்டடி அப்படின்னு எடுத்துக்கலாம், ஆர் கன்சல்டன்சி அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய UPI ID கொடுத்துருப்போம். அதுக்கு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். அண்டு எதுக்காக சில நண்பர்கள் கேட்டாங்க, சார் இந்த 30/1 தேதிகளில் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு. அது அப்படி இல்லைங்க.
Those who can afford, சர்ப்ளஸாக இருக்குது, என்னால் இதை கொடுக்க முடியும் அப்படின்னு இருக்கிறவங்க மட்டும் கான்ட்ரிபியூட் பண்ணால் போதும். எனக்கு வந்து சஃபிஷியண்ட்டாக இருக்குது, என்னால் ஏதோ கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் கான்ட்ரிபியூட் பண்ணால் போதும். அதுக்காக மற்றவங்க உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் தினமும் இந்த பதிவுகளை பார்ப்பதே ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன். அதுக்கப்புறமா கமெண்ட் போடுங்க, லைக் பண்ணுங்க. இதுதான் வந்து இதை இன்னும் புஷ் பண்ணுவதற்கு அந்த அல்காரிதத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவே பெரிய கான்ட்ரிபியூஷன். அதுதான் நான் உங்களிடம் எதிர்பார்ப்பது. So those who can afford, அவங்க மட்டும் அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த யூபிஐ ஐடிக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை கான்ட்ரிபியூட் பண்ணால் போதும். ஒருவேளை 2 நாள் 3 நாள் கழிச்சு இதை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் அது இல்லை அப்படின்னா இல்லை, தேவையானது வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். உடனே நாங்கள் வந்து அதை டெலீட் பண்ணிடுவோம். மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.